Virutchigam rasi, கேட்டை நட்சத்திரம். இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதிமூணு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது, இருபது வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வரும். இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் கூட நடக்கும்னு வச்சுக்கலாம் கேது தசைங்கிறது. இந்த படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கேது தசை நடக்குதுனாக்கா கேது தசையால் எந்தவித பாதிப்பும் கிடையாது. இப்போ குரு பயிற்சி ஆன பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால இப்போ மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நண்பர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் சால்வ் ஆகும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரும்பாலும் அந்த கேது தசையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேது வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தோ சனியோட தொடர்புல இருந்து தசா பண்ணிச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடுமையான காலகட்டங்கள். இருபது வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இப்போ நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ சுக்கிர தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ சுக்கிர தசை எப்படி இருக்கும்? ஏழாம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை. ஏழுக்குடைய தசை அப்படின்னாக்கா பெருசாக நன்மைகளை செய்யாத தசை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் கலத்திர பாவஸ்தானாதிபதி தசை, ஆனால் கலத்திர ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா ஏழாம் அதிபதி தசை தான். இது விரையாதிபதி தசை. இது விரையாதிபதினு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி தசை இந்த சுக்கிர தசைங்கிறது. இப்போ எது சார்ந்து விரயங்களை கொடுக்கும்? இப்போ படிப்பெல்லாம் முடிச்சு வேலை வாய்ப்பு தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வேலை வாய்ப்புக்காக ஒரு சில பணம் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி வந்திருப்பீங்க, அந்த வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுத்திருப்பீங்க. இப்போ இப்போ வேலைக்கு உண்டான விரயங்களை அதிகமாக கொடுக்கும், செலவுகளை அதிகமாக கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால இது வரைக்கும் நிறைய தடை தாமதங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து வேலையில் கொஞ்சம் வேகம் இருக்கும். இந்த நேரங்களில் முயற்சிகளில் கொஞ்சம் வேகம் இருக்கும். வேலையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் விலகும். வண்டி வாகனத்து மூலமாக நிறைய செலவுகள் இருந்தது இல்லையா, அந்த செலவுகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. அப்பப்போ மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த மருத்துவ செலவுகள்லாம் கம்மியாகும். ஏன்னா வக்கர சனி காலம் அப்படின்னு சொல்கிறது ஐந்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது, பதினோராம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதும், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மூணாம் இடத்துல மறைஞ்சி உங்கள் ராசியை இந்த குரு பகவான் பார்க்கறது சிறப்பு. இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அதுல ஏழாம் இடத்துல இருந்து கலத்திர பாவத்திலிருந்து ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னாக்கா இப்போ திருமணத்துக்கு உண்டான காலம்னு சொல்லலாம். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா திருமணத்துக்கு ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரங்கள். இது வரைக்கும் நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க. அர்த்தாஷ்டம சனியில நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். குரு பயிற்சிக்கு முன்னாடி நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ குரு பயிற்சி ஆகியும் உங்களுக்கு தடை விலகலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தான். இப்போ சுக்கிரதசை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கடுமையான கெடு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இந்த வயது காலகட்டத்தில் புதுசாக ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, தொழில் தொடங்கி இருந்தாலும் சரி, அதில் வந்து உடனடியான கடனை கொடுத்துருக்கும், சரியான வருமானத்தை கொடுத்துருக்காது இல்லையா. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிளியர் ஆகும். ஏன்னா பதினோராம் இடத்துக்கு வந்து கேது பகவான் இருந்தாலும் இது வரைக்கும் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பாவகிரகம் இருக்கிறது பெருசாக நன்மைகள் இல்லை. இப்போ லாபஸ்தானத்தை ஒரு தொழில் பண்ணீங்கன்னா அந்த தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சிகளை கம்மி பண்ணி விட்டுருக்கும். இப்போ குருவுடைய பார்வை இருக்குது, அது சிறப்பு. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இது வரைக்கும் லாபம் இல்லைன்னா கூட அந்த லாபத்தை எடுக்கலாம். திடீர் பண வரவுகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இந்த நேரங்களில் கிடைக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது யோகராக இருந்தால் மட்டுமே வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாசல் மனை எல்லாமே ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அதுவும் இல்லாத திருமண வாழ்க்கை எல்லாமே இந்த காலகட்டங்கள் அமையணும்னாக்கா இந்த சுக்கிரதசங்கிறது நல்லா இருக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிக்கு கிரக பாதிப்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் மட்டுமே. நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதும், இப்போ வக்கர காலங்கள் கொஞ்சம் விடுதலை, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து கொஞ்சம் விடுதலை, உடல்நிலை தொந்தரவுகள் அது இது எல்லாமே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தது இல்லையா, அது எல்லாமே கிளியர் ஆகும். நிறைய தடைகளை கொடுத்தது இல்லையா, அதெல்லாம் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். அதாவது நாற்பது வயசுல இருக்கக்கூடிய நபர், அதாவது நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் இந்த திருமண பாக்கியத்தை கொடுத்துரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத கஷ்டப்படுறாங்க. அஞ்சாம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. பாவ கிரகங்க இருக்கிறது சிறப்பு இல்லை. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குழந்தைகள் மூலிமா செலவுகளை கொடுக்கும். பசங்க மூலிமா வந்து நிறைய வீண் செலவுகளை அதிகமாக கொடுக்கும். சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன அழுத்தங்கள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கடி, ஆண்களால் தொல்லை, இல்லை பெண்களால் ஆண்களுக்கு தொல்லை, நிறைய ப்ராப்ளம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்காது. நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இப்போ குருவோடைய பார்வை மட்டுமே உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நாற்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சூரிய தசை, சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது வந்து பத்தாம் அதிபதி தசை, தொழில் ஸ்தானாதிபதி தசை. இப்போ தொழிலில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ இல்லைனாக்கா தொழில் அமையும். ஒரு சில பேருக்கு வந்து உடனடியாக தொழில் அமையும். எப்படி அமையும் அப்படின்னாக்கா பத்தாம் அதிபதி தசை நடக்கும்போதே மூன்று வருடங்கள் முடிஞ்சதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று வருடங்களில் ஒரு தொழில் மாற்றம் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும். ஒரு குடோன் மாற்றுறது, இல்லை ஒரு இடத்த மாற்றுறது, இல்லை ஒரு தொழிலே மாற்றக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஆனால் சுய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணால் மட்டுமே உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி கொடுக்கும். இல்லைனா தொழிலை நீங்கள் மாற்றினா கூட அந்த தொழிலை வந்து கடனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கடன் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திர தசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை. பாக்கியஸ்தானாதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் ராசியிலே நீசம். இப்போ ராசிலே இருந்து தசை பண்ற மாதிரி தானே. இப்போ ராசிலே நீசமா இருந்து தசை பண்ணா பவர் இல்லை. அப்போ பாக்கியஸ்தானாதிபதிக்கு பவர் இல்லை. அதே உங்க சுய ஜாதகத்தில் எங்க இருந்தாலும் சரி சந்திர பகவான் அப்படிங்கிறது நீசம். ஆனா இந்த சந்திர தசை அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை செய்யணும் அப்படின்னாக்கா வீடு கொடுத்த கிரகம், அதாவது சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி கட்டத்துல ஆட்சி உச்சத்துல இருந்ததுன்னு வச்சிங்களேன், இப்போ நீசபங்க ராஜயோகத்தை கொடுத்துரும். இப்போ நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கக்கூடிய சந்திர தசை அப்படிங்கிறது சிறப்பு. நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, நல்ல பேரு புகழ், வண்டி வாகன சேர்க்கை, சொத்து பத்து சேர்க்கை எல்லாமே இந்த சந்திர தசையில கொடுக்கும். இருந்தாலும் மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும், மனசார்ந்த பிரச்சனைகளை அதிகமாக இந்த காலகட்டங்களை கொடுக்கும்.
ஆனால் இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடாது. கடன் அமைப்பில் அதிகமாக கொடுத்துரும். கடன் சம்மந்தப்பட்டதில் நிறைய பிரச்சனைகள், உடல்நிலை சம்மந்தப்பட்டதில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துரும். ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை. இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடியவரும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் செவ்வாய் பகவான். ஆறுங்கிறது வெளிநாடு வேலைவாய்ப்பு, அதுவும் இல்லாத ருணரோக சத்துருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம், நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம்னு அந்த ஆறாம் இடம். இப்போ நோயில் இருக்கிறீங்கனாக்கா அந்த நோய்க்கு தீர்வு உண்டு. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்குது. வழக்கில் இருக்கீங்கனாக்கா வழக்குக்கு சாதகமாக இருக்கும். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். செவ்வாயினாவே மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர். இப்போ ரொம்ப நாளாக வந்து திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க, பசங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு, திருமணம் கைக்கூடி வரலைன்னாக்கா இப்போ இந்த காலகட்டத்தில் கைக்கூடி வரும். குருவுடைய பார்வை இது ஒன்று மட்டும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம், குருவுடைய பார்வை மட்டும். மற்றபடி கோச்சார அமைப்புப்படி பார்த்தீங்கன்னாக்கா சனி நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி. இது ரொம்ப பாடாப்படுத்திருக்கும், நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும், உடல்நிலை தொந்தரவுகள் நிறைய கொடுத்துருக்கும். ஆனால் வக்கரமாக இருக்கிறதுனால சிறப்பு. இப்போ ரெண்டு கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இது நாலு மாதத்துக்கு கிட்டத்தட்ட. அதுவும் இல்லாமல் சனி பகவான் வக்கர நிவர்த்தியான பிறகு கூட குருவுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறதுனால அந்தளவுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். அப்போ அவரோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் சிறப்பான காலகட்டங்கள் சொல்லிக்கலாம். அறுபத்தி மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் ராகு தசை. இப்போ ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா இது வயதான காலகட்டத்தில் வர ராகு தசை. இது ராகு தசை உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு அதிபதி மாதிரி அது செயல்பட ஆரம்பிக்கும். அந்த வீட்டு அதிபதியோட பலன்களை தான் இது அதிகமாக கொடுக்கும். சுக்கிரனோட வீட்டில் இருந்ததுனாக்கா சுக்கிர தசை, இப்போ சனியோட வீட்டில் இருந்ததுனாக்கா சனி தசை. ஏன் சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் சுக்கிர தசைன்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சுக்கிர பகவான் வீட்டில் இருந்தால் வீடு கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, அந்த வீடு கொடுத்த கிரகம் இந்த ராகு பகவானை இயக்கக்கூடிய கிரகம். இந்த ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுடைய முழுமையான காரகத்துவங்களை கொடுக்கும் தன்னுடைய தசையில். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டதிபதியோட பலன்களை இந்த ராகு பகவான் கொடுக்கும். இந்த ராகு தசை அப்படிங்கிறது சிறப்பான தசையாக இருக்கணும் அப்படின்னாக்கா சந்திரனோட வீட்டில், சூரியனோட வீட்டில், அதாவது யோகாதிபதிகளோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த பதினெட்டு வருடங்களும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பதினெட்டு வருடங்களும் அவயோகத்தை தான் கொடுக்கும், நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதிகபட்சமான அந்த கடன் பிரச்சனைகள், நோய் நொடி, வம்பு வழக்குகள் இதெல்லாம் வந்து இந்த ராகு தசையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாத குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால இப்போதைக்கு இப்போ ராகு தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் ஓரளவுக்கு விலகும். மன அழுத்தம் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் ஓரளவுக்கு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. எண்பது வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் குருதசை. குருதசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் பின்னாடி பின்னாடி வாழ்க்கையில், அதாவது வயதான காலகட்டத்தில், ரொம்ப ரொம்ப வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை இந்த குருதசை. ரொம்ப சிறப்பான தசைன்னு சொல்லிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து என்னோட கணக்குப்படி நான் வந்து பதிமூணு வருடம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பதிமூணு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு எடுத்திருக்கிறதுனால எண்பது வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் குரு தசை நான் எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அது சார்ந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம் இந்த குரு தசைங்கிறது.
நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். குருடைய பார்வை இருக்குது, பதினோராம் இடத்துக்கு இருக்குது, அதில் தான் ராசிக்கு இருக்குது, மூணாம் இடத்துக்கு இருக்குது. இது எல்லாமே ஒரு நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து விலகும், மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். வீட்டில் யாராவது தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை எல்லாமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான். இந்த தசைங்கிறது உங்களுக்கு சிறப்பான தசை, யோக தசையாக அமைஞ்சால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது உங்கள் வாரிசுகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான தசையாக அமையும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்திலையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் பொருளாதார ஏற்றத்தையும் உண்டு. நன்றி.